திமுக அரசின் துரோகத்தை இனியும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. தேதி குறித்த Anbumani. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து பாமக போராட்டம் அறிவித்துள்ளது. அப்படிதான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நாளுக்கு நாள் வலுவடைந்து வரும் நிலையில் பாமக சார்பாக திமுக அரசை கண்டித்து போராட்டத்திற்கு தேதி குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக பாமக தலைவர் Anbumani வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒவ்வொரு சமூகமும் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பில் எந்த நிலையில் உள்ள என்பதை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் திட்டம் வகுக்க வேண்டியது அவசியமாகும். அத்தகைய திட்டத்தை வகுப்பதற்கு தேவையான தரவுகளை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலமாக மட்டும்தான் திரட்ட முடியும். அதனால்தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் வலியுறுத்தி வருகிறார். அதேபோல் சமூக நீதியையும் சமநீதியையும் நிலைநிறுத்துவதும் சமூக நீதியை பாதுகாப்பதிலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிகவும் அவசியமாகும். குறிப்பாக தமிழ்நாட்டில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டுமென்றால் அதற்கு தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியே தீர வேண்டும். ஆனால் பல ஆண்டுகளாக வலியுறுத்தியும் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த திமுக அரசு மறுக்கின்றது. அண்டை மாநிலமான தெலுங்கானா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடித்து மட்டுமின்றி அதன் அடிப்படையில் அம்மாநிலத்தின் இடஒதுக்கீட்டின் அளவை இப்போதுள்ள ஐம்பது சதவீத விழுக்காட்டிலிருந்து அறுபத்தி ஆறு சதவீத விழுக்காடாக உயர்த்த முடிவு செய்து அதற்கான சட்ட திருத்த முன்வரைவை அடுத்த மாதம் முதல் வாரத்தில் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்து நிறைவேற்ற முடிவு செய்திருக்கிறது. ஆனால் இதை எதையுமே உணராத Tamilnadu அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்ற பழைய பல்லவியே மீண்டும் மீண்டும் பாடிக்கொண்டிருக்கிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தும் விஷயத்தில் தமிழக அரசின் துரோகத்தை இனியும் பொறுத்திருக்க முடியாது. தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைந்து நடத்த வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி சமூக நீதியில் அக்கறை கொண்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகளை ஒரு கூடையின் கீழ் கொண்டு வந்து போராட்டம் நடத்த இருப்பதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் இணைந்து வரும் இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் மாபெரும் தொடர் முழக்க போராட்டத்தை நடத்தவிருக்கின்றன என்று Anbumani தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.